ஸோ ஒரு சகோதரி அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். கிளி கிளின்னு கிழிச்சு வச்சிருக்காங்க. ஆனா அவங்க சொன்னதுல அர்த்தமான நிறைய விடயங்கள் இருக்கு, கேள்வி கேட்க வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கு. அப்ப அதுல காமெண்ட் செக்ஷன்ல அந்த சில மக்கள் வந்து சில பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. யாரிடம் அப்படின்னா சௌந்தர்யா அவர்கள், ஜாக்லின் அவர்கள், அதாவது bigg boss 8 தமிழோட மீரா மிதுன் இல்ல அப்படின்னா மாயா பூர்ணிமா அப்படின்னு அழைக்கப்படுகின்ற சௌந்தர்யா ஜாக்லின் அவர்களிடம் போலித்தனத்தின் உச்சம் bigg boss 8 தமிழ்ல. இன்னொரு நாடகம் சிவாஜி சாரை பார்த்திருந்தாலே நம்மளை மிஞ்சிட்டாங்களாப்பா ஜாக்லின் அப்படின்ற அளவுக்கு bigg boss 8 தமிழ பொய்யா நடிச்சே வாழ்ந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அவங்கள பத்தி இப்ப வருகின்ற திடுக்கிடும் ஒரு வீடியோ காட்சி, கேட்கப்பட்ட கேள்விகள் சொல்லப்போனா கிளி. சரிங்களா? அது என்ன அப்படி நாரடிக்கப்பட்ட விடயம் என்ன அப்படின்றத பார்க்கலாம் ஒரு விடயம். ரெண்டாவது வந்து bigg boss 9 தமிழுக்கு இந்த ஷோல இருந்து கண்டிப்பா இருக்காங்க 3 பேர் 4 பேர், அது என்ன விடயம் அப்படின்ற அப்படி. அடுத்தது ஒரு பக்கம் போலித்தனம் நாரடிக்கப்படுது கிழிக்கப்படுது அப்படின்னா உண்மைத்தனம் மக்களால பாராட்டப்படுது. யாரோட உண்மைகள் அப்படின்னா நம்ம விஷால் அவர்கள், அன்ஷிதா மேம் அவர்கள், அவங்க பண்ண விடயங்கள் அது வந்து மக்களால் பாராட்டப்படுது. சரிங்களா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். இங்க விஷால் அன்ஷிதா அவர்களுடைய உண்மைகள் இப்ப பேசிக்கொண்டிருக்கு. இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம் என்னென்ன அப்படி என்பதை நான் பேச உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம bigg boss 9 Tamil டாபிக்கு இந்த ஷோல இருந்து, எந்த ஷோ அப்படின்னா குக்கு வித் கோமாளி இப்ப நடந்து கொண்டிருக்க சீசன், அதுல இருந்து 4 பேரு 3 பேரு 3 அல்லது 4 பேரு கண்டிப்பா இந்த சீசன் 9ல வருவார்கள் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற உறுதியான தகவல். நான் வந்து குக்கு வித் கோமாளி இந்த வாட்டி நான் பார்க்கல, ராஜு அண்ணாக்காக பார்க்கணும் அப்படின்னு எனக்கு விருப்பம். பட் பார்க்க முடியல, வேற வேற டாபிக்குள்ள போனபடியா பார்க்க முடியல. அப்பப்ப ப்ரொமோக்கள் பார்த்துக்குவேன். அப்படி பார்க்கக்குள்ளேயே நிறைய புதுமுகங்கள், பிக் பாஸ்க்கு சரியான நபர்களை வந்து நம்ம மனசுல தோணிச்சு அவங்கள பார்க்கக்குள்ள. அப்படி இருக்கக்குள்ள 3-4 பேர் எடுக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. So Cooku with Comali current சீசன்ல இருந்து 3 அல்லது 4 பேர் bigg boss 9 தமிழ்ல எதிர்பார்க்கலாம் அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற அப்டேட். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய போலித்தனத்தின் உச்சம் மீரா மிதுன் வேர்சன் 2 சௌந்தர்யா அவர்கள், அப்புறம் மீரா மிதுன் வேர்சன் 3 ஜாக்லின் அவர்கள். ஸோ அவங்க பண்ண ஒரு கேவலம் அப்படின்ற மாதிரி சில மக்கள் வந்து சில விடயங்களை கேள்வி கேட்டிருக்காங்க.
அது என்ன அப்படின்னா, இப்ப நான் அதை சொல்ல முதல் சில விடயங்களை சொல்றேன். bigg boss 8 Tamil அதை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முதலாவது நாள் கிராண்ட் லான்ச்சு அண்ட் அந்த முதலாவது வீக்கு மக்களிடம் ஃபர்ஸ்டே வந்து ரெண்டு பேரு இம்ப்ரெஸ் ஆனாங்க. ஒன்று வந்து மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள், bigg boss 8 தமிழோட வின்னர். ரெண்டாவது வந்து ஜெஃப்ரி அவர்கள், மிஸ்டர் ஜெஃப்ரி அவர்கள். காரணம், ஜெஃப்ரி அவர்களுடைய அந்த ஒரு ஏவி, அவருடைய அம்மாவின் வறுமை, அவர் சொன்ன ஒரு விடயம். சரி, அப்ப இந்த பிள்ளை பிக் பாஸ்ல சாதிக்கணும்னு பல தாய்மார்கள் விரும்பினார்கள், பாராட்டினார்கள். திரும்ப சொல்றேன், பல தாய்மார்கள் விரும்பினார்கள், பாராட்டினார்கள். அவர்களுடைய மனதில் ஜெஃப்ரி இருந்தார். ஜெஃப்ரி நீங்க இது பாத்தீங்கன்னா, இல்ல முடிஞ்சா ஜெஃப்ரி அதை பார்க்க வைங்க. சோ அப்போ அந்த ஜெஃப்ரியை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது அந்த தாய் மீது வச்சிருக்கிற ஒரு அன்பு. அந்த தாயை வந்து காமிக்கக்குள்ள அந்த தாய்க்காக பல பேர் ஜெஃப்ரியை தங்களுடைய பிள்ளையா நினைச்சு பார்த்தார்கள். ஜெஃப்ரிக்கு ஒரு தாயா இருந்து வாழ்த்தினார்கள். என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே பல பேர், கனடால இருக்கிற ஒரு அம்மா, டொரண்டோல இருக்கிற அம்மா, ஸோ ஜெஃப்ரி எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மகன் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்னு முதலாவது நாளே சொன்னாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுது அப்படின்னா, சௌந்தர்யா அவர்கள் ஃபர்ஸ்ட் நாமினேட் பண்ணிக்குள்ள ரெண்டு தடவை, ரெண்டாவது வீக்கோ முதலாவது வீக்கோ என்ன சொல்லியிருப்பாங்க ஜெஃப்ரியை பத்தி என்னன்னா, கொஞ்சம் இடம் கொடுத்தா ரொம்ப மிஞ்சிரான், ஜெஃப்ரியை நாமினேட் பண்றேன்னு இந்த அம்மா தான் சொல்லியிருப்பாங்க. அதே வீக்கெண்ட் வந்து ஜெஃப்ரி வந்து பயங்கரமான கைதட்டல்களோட விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய பாராட்டோட சேவாவாரு. கைதட்டல் வந்து பறக்கும். அப்போ சௌந்தர்யா முடிவு பண்ணுவாங்க, சரி இவனோட சேர்ந்துட்டா நல்லது அப்படின்னு போட்டு அடுத்த வீக்கே டான்ஸ் ஆடுவாங்க, ஜெஃப்ரியோட க்ளோஸ் ஆவாங்க. அதை விட என்ன எல்லாரும் குத்துறாங்கடா, ஏண்டா என்ன இப்படி பண்றாங்கன்னு அந்த ஒரு அனுதாபம் அவன்கிட்ட வந்து தான் ஒரு பாவம் என்ற மாதிரி ஒரு நடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் டான்ஸு, அதுக்கப்புறம் அனுதாபம், அப்புறம் உரசல்கள், அதாவது உரசல்கள் அதுகள் எல்லாம் நிறைய நடந்துச்சு. அதெல்லாம் நான் bigg boss டைமே பேசியிருப்பேன். அத்தனை வீடியோக்களும் இப்போ சோசியல் மீடியால கூட இருக்கு, நம்மளும் வந்து வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இவங்க வந்து பண்ணாங்க. அவனோட பாதை டைவர்ட் ஆக காரணம் இவங்களுடைய அந்த ஒரு போலியான ஒரு நட்பு. சரியா? சரி, இந்த அம்மா வந்து அவங்க கூட வந்து போலியா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சிருக்குது. சரி, அவனுக்கு மக்களோட சப்போர்ட் கிடைக்க போகுதுன்னு அந்த அம்மா ஜாக்லின் அம்மா அவங்க வந்து ஜெஃப்ரி ஃப்ரெண்டு அப்படின்னு அவங்களும் ஜாயின் ஆகிறாங்க. இப்ப ரெண்டு மூணாவது, இந்த மூணு கோவா கேங் ஆகுது. கோவா கேங்கு கோவா கேங்குன்னு பாடுறாங்க, திரியிறானுங்க, எல்லாமே ஒன்னா இருக்காங்க. சரிங்களா? முக்கியமா சௌந்தர்யா ஜெஃப்ரி தான் அதிகமா ஒன்னா இருப்பாங்க. தலை பாக்குறது, அவனுக்கு மேல சாஞ்சி இருக்கிறது, அந்த உப்பு மூட்டை மாதிரி தூக்கிக்கிண்டு ஓடுறது, கேட்டா அக்கா தம்பி அப்படின்னுவாங்க. ஸோ அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து இவர்கள் வந்து பண்ணார்கள், கோவா கேங் அப்படின்ற மாதிரி. அப்பதான் நடுவுல வாராரு, மண்டையில ஜெலோ கலர் அடிச்சாரு ராயன் அவரு. அவர் வந்தோடனே இந்த 3 நாளாவது கோவா கேங்கு கோவா கேங்குன்னு நைட்டு ஃபுல்லா எல்லாம் பேச்சு அதெல்லாம் நடக்குது. டாஸ்க்கு ஒன்னா தான் பண்றது அப்படின்ற மாதிரி, நீ வின் பண்ணா நான் வின் பண்ண மாதிரிடான்னு டயலாக் அதெல்லாமே கொஞ்சம். அப்போ வீக்கெண்ட் எபிசோட்ல கொஞ்சம் கொஞ்சமா சேதுவண்ணா அவர்கள் இந்த சௌந்தர்யா அவர்களுடைய பித்தலாட்டம், ஜாக்லின் அவர்களுடைய பித்தலாட்டம் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
அப்போ ஜெஃப்ரி கொஞ்சம் கொஞ்சமா விலகுறான். இப்ப அப்பதான் சேது அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஜெஃப்ரி அரசியல் உன்னை வச்சு நடக்கும், உன்னை சுத்தி நடக்கும். அது அருண் அவர்களுக்கு மட்டும் சொல்லல, இந்த கூட்டத்துக்கு தான் முக்கியமா சேது அண்ணா அவர்கள் சொன்னது. அப்ப அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சுட்டான். அப்ப 4ஆ இருந்தது 3 ஆகுது, கோவா கேங்கு கோவா கேங்குன்னு. ஸோ அப்ப அதுக்கப்புறம் அவன் அடுத்த வீக்கெண்டோ வெளியில வந்துடுவார் ஜெஃப்ரி அவர்கள். ஸோ வந்ததுக்கு அப்புறம் இந்த bigg boss வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள ஜெஃப்ரியே இவங்களுக்கு தேவைப்பட்டாரு. ஏன்னா மக்களோட சப்போர்ட் இருக்கு, ஒரு ஏழை அப்ப கூட இருந்தா நமக்கு நம்ம செட் பண்ணிட்டு வந்த பிஆர் டீமை விட, நம்ம காசுக்கு கூவுற இந்த bigg boss ரிவ்யூஸை விட உள்ளுக்குள்ள ஜெஃப்ரியோட இருந்தா மக்கள் மத்தியில, அதுவும் இந்த bigg boss பாக்குற அதிகமான மக்கள் மத்தியில நம்மட மூஞ்ச தெரியும். ஜெஃப்ரி அப்படின்னு சௌந்தர்யா ஜெஃப்ரியோட ஃப்ரெண்டு என்னன்னு போட்டுட்டு ஓட்டை போடுவாங்கன்னு போட்டு ரெண்டும் பிளான் போட்டது ஜாக்லின் சௌந்தர்யா. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஜெஃப்ரி தேவையில்லை. ஏன்னா ஜெஃப்ரி ஒண்ணுமே இல்லை, ஜெஃப்ரி கிட்ட ஒண்ணுமே இல்லை, வீடு இல்லை, கார் இல்லை. அப்போ ஜெஃப்ரியை வந்து ஜெஃப்ரியா யாராலே அப்படின்ற மாதிரி கட் பண்ணியாச்சு. சரிங்களா? சேர்றது யாருன்னா இந்த ராயன் கூட, ஜாக்லின் கூட, அப்புறம் இப்ப நடுவுல இவங்க பவித்ரா, இந்த இவங்க தான் வந்து சௌந்தர்யாவோட ஒரு கூட்டு bigg boss 8க்குள்ள போன நபர்கள். ஏன்னா வெல் செட்டில் பீப்புள். சரிங்களா? இதுதான் இப்ப ரீசெண்டா ஒரு சகோதரி அவர்கள் கிழிச்சி போட்டிருந்தாங்க. ஒரு 17,700 வியூ வந்து முகப்புத்தகத்துல இருக்கு. சௌந்தர்யா அவர்களுடைய ரசிகையாத்தான் இருந்தேன். ஆனா அவங்க எப்ப ஜெஃப்ரி விடயத்துல இப்படி பண்ணாங்களோ ஏண்டா சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சோ கால்ட் ரிவ்யூவர் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவர், வணக்கம் மக்களே என்னத்தை பண்ண போறோம்னா காசை கொடுத்து அவர் எதையும் தின்னுவார் போல இருக்கு. வெக்கமே இல்லாம காசை வாங்கி போட்டு முதல் நாள்ல இருந்து சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குன நபர் தான் அவரு. அவருடைய பேரு நாரி போயிருக்கு. அவருடைய பேர் நாரி போனா பரவாயில்ல, அவரை போல பல Bigg Boss reviewers, Tamil Bigg Boss reviewers முதல் நாளே சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்க ஆரம்பிச்சாங்க. அதனாலே bigg boss டீம் வந்து தமிழ் bigg boss ரிவ்யூவர்ஸை இந்த சீசன் மதிக்கிறாங்க. இல்ல காசை கொடுத்தா எதுவும் செய்வானுங்க இவங்கெல்லாம் ரிவ்யூவர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி பல பேரை நாரடிச்சவங்க தான் சௌந்தர்யா அவர்கள். ஒண்ணு பிக் பாஸுக்குள்ள அந்த ஒரு அதாவது ஒரு செல்வாக்குல வந்துட்டா அதோட அருமை தெரியாது. அப்போ ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, சும்மாவே இருக்கலாம். சேது அவர் பல தடவை கேட்டிருப்பாரு வீட்டில், என்ன சௌந்தர்யா அது பேசுங்க புரியுதா அப்படிங்கிற மாதிரி அப்படி நடிச்சுட்டே இருந்துடலாம். ஒரு பக்கம் செல்வாக்கு இருக்கு, அப்பாட காசு இருக்கு, அப்ப அந்த ஒரு இடத்துக்கு மரியாதை இல்லை. இன்னொன்னு வெளியில செட் பண்ணப்பட்ட அவ்வளோ பிஆர் கூட்டம், பிஆர்ன்றதை விட காசுக்கு விலை போன ரிவ்யூவர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ், அப்ப அந்த ஒரு இது. ஸோ அப்போ அப்படி வந்து எவ்வளவு தூரம் இந்த வடிவேலு அவர்களை சத்யராஜ் சார் அவர்கள் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, உனக்கு சோறை போட்டு உன்னை கொண்டதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்னு. அதே மாதிரி தான் இந்த சௌந்தர்யா அவர்கள் வந்து bigg boss 8ல பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு விலை போனவர்களும் வந்து சேர்த்து நாரி போயிருந்தாங்க அப்படி என்பதுதான் உண்மை. சரிங்களா? இன்னொரு பக்கம் ஜாக்லின், இந்த அம்மா என்னத்தை பண்ணுதோ அந்த அம்மா பண்ணும். ஜெஃப்ரி கூட சேர்ந்தாங்க. இந்த அம்மா வெளியில இன்ஃபுளுன்ஸா வச்சிருந்தாங்க. அப்ப அவங்களோட ஜாக்லினுக்கு வேண்டப்பட்டவர்கள் பல பேர்கிட்ட பேரம் பேசி வாங்கினார்கள். சரிங்களா?
பல பேர்கிட்ட பேரம் பேசி வாங்கினார்கள். ஜாக்லினுக்கு கோவு சிங்கப்பெண்ணே அப்படின்ற மாதிரி. இன்னொரு சில தகவல் வருது, அந்த அம்மா பெட்டி எடுக்க போய் தவறுனதே ஒரு ராமா, ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தான். அப்படி அந்த போலித்தனம் bigg boss 8 தமிழ்ல நிரம்பி இருந்தது. அதோட உண்மைகள் எல்லாம் இப்ப பல பேர் பேசுறாங்க. ரீசெண்டா நேத்து தான் அவங்களுடைய பர்த்டே சௌந்தர்யாவோட. அப்ப அந்த பர்த்டே கூட பாத்தீங்கன்னா இந்த பணக்கார கூட்டம் தான், ஜாக்லின், பவித்ரா, ராயன், சௌந்தர்யா தான். இங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி அவர்கள் மிஸ்ஸிங். சரிங்களா? இதனால் தான் இன்னும் பல மக்களுக்கு ஒரு கோபம் வந்துச்சு. எப்படி நீங்க பிக் பாஸ்ல ஜெஃப்ரியை சூஸ் பண்ணீங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா இது, படத்துலதான் இப்படியான வில்லத்தனங்களை பார்த்திருப்போம், நிஜத்துல உங்கள்ட்ட பாக்குறோம்னு மக்களோட ஆதங்கம், அதாவது சௌந்தர்யாவுக்கு ஓட் போட்ட பல சகோதரங்களோட ஆதங்கங்கள் வந்து வெடிச்சு கொண்டிருக்கு. சரிங்களா? சோ நான் இதை பத்தி நான் bigg boss டைம்லயே சொல்லிட்டேன், சௌந்தர்யா is a பக்கா ஃபேக்கு, ஜாக்லின் is a பக்கா ஃபேக்குன்னு bigg boss டைமே நம்ம சொல்லிட்டோம், பல தடவை அங்க கழுவி ஊத்திட்டோம். ஸோ அப்ப எனக்கு இது புதுசா தெரியல, ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு தெரியும், இந்த நடந்திருக்கு. சரிங்களா? ஸோ சில பேர் மாற மாட்டாங்க, மீரா மிதுன் மாறினாலும் இங்க மாற சான்ஸ் இல்லை. மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஐயா bigg boss டீம், தயவு செய்து இன்னொரு ஜாக்லினோ இன்னொரு சௌந்தர்யாவோ இந்த bigg boss 9 தமிழ்ல வேணாம், தாங்காது. மாயா பூர்ணிமா பரவாயில்ல, ஓகே. ஏன்னா அவங்கள கண்டென்ட் கொடுத்தாங்க, சரியா? அது வந்து டிஆர்பி ஏற வச்சுது. இங்க ஒண்ணுமே இல்லை, ஒன்னு அழுக இல்லை அப்படின்னா மிரட்டல், அவ்வளவுதான், வேஸ்ட். ஸோ bigg boss 8 தமிழ்ல அவங்க பண்ணது எல்லாமே வேஸ்ட் தான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஷால் அவர்கள், அன்ஷிதா மேம் அவர்கள். ஸோ கண்டிப்பா இந்த bigg boss 8க்குள்ள போன போட்டியாளர்கள்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண நபர்கள்னா ஃபர்ஸ்ட் அன்ஷிதா மேம் அவர்கள். அவங்க வீடு கட்டினதா இருக்கட்டும், வேற சில ப்ராஜெக்ட் அவங்களுக்கு வர இருக்கு. 10ஆம் தேதி 9ஆம் தேதி கூட ஒரு விழா, ஒரு விருது விழாக்கு சீஃப் கெஸ்டா போற இருக்காங்க அப்படின்னு எக்கச்சக்கமான அப்டேட். இன்னொரு பக்கம் நம்மளுடைய விஷால் அவர்கள் ஆல்ரெடி 2-3 ப்ராஜெக்ட் வெளியில வந்துட்டு இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து வர இருக்கு. அதை பற்றி அவர் நேற்றே அப்டேட் போட்டிருந்தாரு. ஏதோ ஒன்று என்னை தாக்க அப்படின்ற மாதிரி ஒரு மியூசிக்கல் ஷார்ட் ஃபிலிம் என்று கேள்விப்பட்டேன், அது கூட வர இருக்கு. இங்க கவலை என்ன அப்படின்னா 4 வருஷத்துக்கு முதல் வெளிவர வேண்டியது இப்பதான் வருது. ஸோ இப்படித்தான் மக்களே, நல்ல மனிதர்கள், உழைப்பாளிகள் நாயாப்பையா கஷ்டப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்காது. இப்படி அடிபட்டு விழுந்து அவமானப்பட்டு தான் கிடைக்கும். அப்ப அவங்களுக்கு தெரியும் அதோட அருமை. அதனால விஷால் அவர்கள் bigg boss வீட்டுக்குள்ள கூட அவருக்கு தெரிந்த நடனம், சமையல், அல்ல அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறது, என்டர்டெயின்மெண்ட் பண்றதுன்னு அந்த ஒரு இது பண்ணார் பாருங்க. இவ்வளவு தூரம் அவரே இன்னும் உச்சத்துக்கு போவே இல்லை. அவரோட ப்ரொஜெக்டே நிறைய வெளியில வர இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தனை நல்லா இருக்கும்னு நினைச்சார் பாருங்க விஷால். அதனாலதான் விஷாலுக்கான ரசிகர்கள் கூடுதே தவிர குறையல. ஆனா இங்க சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், பொறாமை, அடுத்தவனை முதுகுல குத்துறது எப்படி, அடுத்தவனை கெட்டவனை காமிக்கிறது எப்படி, நாங்க எப்படி சிம்பதி கிரியேட் பண்றது, அப்படியான விடயங்களை தான் bigg boss 8ல அவங்கள்ட்ட பார்க்க முடிஞ்சுது. அதனால தான் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டம் காணாம போச்சு. ஸ்டில் இவங்க வந்து மக்கள் மத்தியில பேசப்படுறாங்கன்னா விஷால் அன்ஷிதா அவர்களுடைய அந்த எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, அதுதான் மெயின் ரீசன். சரிங்களா? அது இப்பயாவது மக்களுக்கு புரிஞ்சது, சந்தோஷம். நன்றி.